Vengadam Ramnarayan அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஆறு இருபத்தி ரெண்டுக்கு, அதாவது மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு ஆயில நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறது. சார், இந்த மாதம் எப்படி சார் இருக்கும்? அதாவது மேஷத்தில் இருந்த சூரியனும் குருவும் நமக்கு இரண்டாம் இடத்தில் போகிறார்கள். சுக்கிரன் புதன் மேஷத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டில் ராகு செவ்வாய், பதினோராம் வீட்டில் சனி இருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். சனியனுடைய மூன்றாம் பார்வை நமக்கும் ராகுவனுடைய மூன்றாம் பார்வை நம்முடைய இரண்டாம் இடத்திலும் இருந்து சில சில செலவுகளை செய்வதற்காக நம்மை ஆட்படுத்துகிறார்கள். நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இருந்தாலுமே நம்முடைய இந்த மாதம் பிறக்கும் போது லக்னமானது துலா லக்னம். அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் தான் மேஷம். அதனால துலா லக்னத்தினுடைய அதிபதி நம்ம கூட தான் இருக்கார். அதாவது சுக்கிரன் மேஷத்தில் இருக்கார், புதனோட கூட. சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பது ஒரு வித லாபத்தை தரக்கூடியது. சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது ஒரு வித லாபத்தை தரக்கூடியது. அதாவது எப்படி சார் லாபம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்லேருந்து டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு மாறினாலே அது லாபம் தான். ஒரு பக்கம் பார்த்தால் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் செலவு அப்படின்னு நினைச்சாலுமே நமக்கு அதனால் விளையக்கூடிய அந்த டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு ரெண்ட்டுக்கே போனாலுமே அதனால் விளையக்கூடிய இன்பங்கள், ப்ளசன்ட்னஸ், கொஞ்சம் பைசா போனாலும் பரவாயில்லை அப்படின்னு நாம் எடுத்த முடிவு நல்லதையே தரும். சில சந்தர்ப்பங்களிலே முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பமே நமக்கு வராத போயிடும். ஏன்னா நமக்கு செலவுகள் வந்து சேர வேண்டும். பன்னெண்டு செவ்வாயும் நம்ம ராசிக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் ராகுவோட சம்பந்தம். அதனால மருத்துவ செலவுகள் சிலது வருவது இயற்கை செலவுகள் என்று வரும். அதனாலே நாமே சில செலவுகளை நல்ல செலவுகளாக செய்வது ரொம்ப மேன்மையை தரக்கூடியது. சில சந்தர்ப்பங்களில் நம்ம யாருக்காவது ஹாப்பி பர்த்டே வந்தாலோ அல்லது கணவன் மனைவிக்குள்ள மேரேஜ் டே வந்தாலோ அதை நாமே சென்று செலவு செய்து கொண்டாடி விட்டோமேயானால் அந்த செலவு ஏற்புடையதாக இருக்கும். அதுக்கும் அது மட்டுமல்லாமல் இது நம்முடைய ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டு சனியினுடைய வீடு. அந்த பத்திற்குரிய சனி பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த விதமான பிசினஸாக இருந்தாலுமே மேன்மை தரக்கூடிய பிசினஸாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பத்தாம் வீட்டை குருவினுடைய பார்வை இருப்பதால் இது இன்னும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. குரு பார்வை பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார் அப்படின்றதுனாலேயே நமக்கு மிக மேன்மை. ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அந்த ஏழாம் வீடு செவ்வாயினுடைய வீடா, செவ்வாய் பன்னெண்டில் இருந்தாலுமே நிலம் நீர் வாகனம் வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அதற்கான முயற்சியை எடுத்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அது மட்டுமல்ல, திரைத்துறையில், கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த மாதம் அவர்களுக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று, மூணாம் இடத்தை ராகு பார்க்கிறார், மேஷத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் நாம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. எந்த இடத்தில் போனாலும் அவசரப்படாமல் இருப்பது என்பது மிக நல்லது. அவசரப்படாமல் இருப்பது, கொஞ்சம் பொறுமையை காப்பது, நாக்கை காப்பது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த இடத்திலும் வாயை விட்டுற வேண்டாம். கொஞ்சம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நம்மளை காக்க வச்சா கூட பொறுமையாக நம்ம காத்து அந்த செயலை முடித்து விட்டு வருதல் தான் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதே தான் ஒரு டீலை முடிக்கச்சே, எஸ்பெஷலி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டீலை முடிக்கணும், அதுவும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டீலை முடிக்கணும்னா நிச்சயமாக பொறுமை கட்டாயம் தேவை. அந்த பொறுமை இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அது மட்டுமல்ல, மெடிக்கல் லைனில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம், இந்த வைகாசி மாதமானது மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும். சிறு சிறு, நான் முதல்ல சொன்ன மாதிரி சில சில செலவுகள் வரும். கணுக்காலில் ஸ்லிப்பாகிறது, அந்த மாதிரி செலவு, தலைவலி அதிகமாக வருவது, கால் பாதத்தில் ஆணிப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள், நகைச்சுற்று வருவது, நகைக்கண்ணில் நகம் திடீர்னு நம்ம ஏந்திரக்கச்சே ஒரு இடத்துல நடக்கச்சே நகம் இடிச்சு அதனால் ரத்தம் வருவது, இப்படிப்பட்ட அதற்கு ஏற்ற செலவுகள் வருவது. அதே மாதிரி நமக்கு தலை சுத்தல், அடி அடிவயிற்றை காயப்படுவதால் ஏற்படக்கூடிய தலை சுத்தல். எட்டாம் லக்னத்திற்கும், அதாவது மேஷராசிக்கும் விருச்சிகத்திற்கும் உடைய செவ்வாய் நமக்கு பன்னெண்டுல போயிருக்கார். அதனால சில சில செலவுகளை நாம் எதிர்கொண்டு செய்வது, அது மருத்துவ செலவுகள், கவலைப்பட வேண்டாம். சின்ன சில செலவுகளாக தான் வரும், பெரிய செலவுகள் வராது. அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்கள் நிச்சயமாக அம்பாளையோ அல்லது முருகனையோ அல்லது நரசிம்மரையோ வணங்கி வந்தோமையானால் இந்த மாதம் நல்லதை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். என்றென்றும் ஏற்றத்தை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, வைகாசி மாதம் பிறக்கக்கூடியது ஆயில நட்சத்திரத்தில் கடக ராசியில் பிறக்கிறது. புதன் திசையில் இந்த வைகாசி மாதம் பிறக்கிறது. அப்படிப்பட்ட புதன் நமக்கு பன்னிரெண்டில் மேஷத்தில் சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதனால சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவை சில சமயத்தில் டிலே ஆகுது அப்படின்னு நினைச்சா கூட அதை பற்றி கவலைப்படாதீர்கள், சங்கடப்படாதீர்கள். ஏன்னா நமக்கு மேஷத்தில் இருந்த குரு இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மேஷத்தில் இருந்த சூரியன் இப்போது ரிஷபத்தில் இருக்கிறார். இருவரும் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார்கள். அந்த ஏழாம் ஏழாம் வீடும் செவ்வாயினுடைய வீடு. அதனால் தாம்பத்திய வாழ்க்கை மேல் மேல் மேலும் இன்க்ரீஸ் ஆவதற்கு நல்ல பலனை கொடுப்பதற்காக அமைந்திருக்கிறது. யாருக்காவது புத்திரபாகியம் இல்லைன்னா இதற்கான பலன் இன்னொரு பத்து மாசத்துல தெரியும். நாம நிச்சயமா புத்திரபாகியத்தை கிடைப்பதற்கான சூழ்நிலை இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரம் வரக்கூடிய இவர்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய காலில் இருக்கிறதுனால அந்த சூரியன் நமக்கு ரிஷபத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த சூரியன் நம்மை நல்ல வழியில் நட நடத்துவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. கூட குரு சேர்ந்திருக்கிறார். ஆனால் என்ன ஒன்று, பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்காதனால, அதுவும் செவ்வாயோட சேர்ந்த ராகு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சில சில மருத்துவ செலவுகள் வந்தாலும் அந்த செலவுகள் ஏறு எடுத்து கொண்டாடப்படும். அதாவது அவை நம்மை பாதிக்காது, பாதிக்காமல் செல்லக்கூடிய செலவுகளாகத்தான் மருத்துவ செலவுகள் அமையும். அது தலைக்கு வந்தது தலை பாகையுடன் சென்றது என்று சொல்வது போல சிறு செலவுகளாகத்தான் அமையும். அதில் ஒன்றும் நாம் அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அடுத்தது ரோகிணி, ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். சந்திரன் நமக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் கடகத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த சந்திரனுடைய பார்வையினால் நமக்கு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பதாம் வீட்டில் குருவனுடைய பார்வையும் சந்திரனுடைய பார்வையும் சேர்ந்து இருக்கிறதுனால அது சனியனுடைய வீடு. அந்த சனி தனக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால பிசினஸ் என்பது மிக மிக மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பதினோராம் வீட்டில் ராகு செவ்வாயோடு சேர்ந்து மீனத்தில் இருக்கிறதுனாலும் ஏழாம் வீட்டை ஒன்பதாம் வீட்டை சந்திரன் குரு பார்வையிடுவதாலும் திரைத்துறையில் இருப்பவர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. சிலர் கலைத்துறையில் இருப்பவர்கள், திரைத்துறையில் சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் அந்த துறையிலிருந்து வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உண்டு. சாதாரணமாகவே நண்பர்கள் நாம் எடுத்து முடித்து கொள்ளக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய சில விதமான ப்ராஜெக்டுக்காக நமக்கு வெளிநாடு செல்வதான பாக்கியம் அமைந்திருக்கிறது. சில பேருக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விசா அப்ளை பண்ணி அல்லது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தால் அவர்களுக்கு இது வரக்கூடிய மாதமாக நல்ல நிகழ்ச்சி, நல்ல செய்தி வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிஸ்னஸ் விஷயமாகவும் வெளிநாடு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வைகாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லச்சு நம்ம வந்து மெடிக்கல் பிஸ்னஸை, ஏன்னா ஏழாம் வீடு மெடிக்கல், அந்த லாபஸ்தானத்தில் தான் செவ்வாய் இருக்கிற பதினொன்றாம் வீடு. அதனால மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக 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 அதிகமான மேன்மையை தரக்கூடியதாக, எதிர்பாராத இடத்திலிருந்து சில பணம் பண வரவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, சூரியனோட சேர்ந்த குரு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அவர்தான் பணத்திற்கு அதிபதியான குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால மனைவியின் மூலமாகவும் அல்லது சொத்து ரொம்ப நாள் வராமல் இருந்த சொத்து நமக்கு சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைது அதிகமாக இருக்கின்றன. பிரிண்டிங் சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சிறிது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த வைகாசி மாதம். ரீட்டைல் அண்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நிச்சயமாக அவருடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். ராசிக்காரர்களே, என்றென்றும் ஏற்றத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களே, உங்களுக்கு நமக்கு எல்லோருக்கும் குருவானவர் பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். சில சில செலவுகளை எதிர்கொண்டு தரக்கூடியவராக அமைந்திருக்கிறார். ஆனால் அதிலும் ஒரு லாபம் பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையும் தனக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் தனக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் பதினோராம் வீட்டில் நம்முடைய ராசி அதிபதியோடு புதனோடு சேர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் செவ்வாய் ராகு இருப்பதனால் நமக்கு பலவிதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் அதிலே முக்கியமாக கிடைக்கக்கூடியது, யாராவது வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட் ஏற்றத்தை தரக்கூடியதாக, அல்லது புது வீடு மாறுவதற்காக, அப்படியும் இல்லைன்னா புது வீடு சைன் பண்றதுக்கு, ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு ஒரு லோன் அப்ளிகேஷன் போட்டாலும் அந்த லோன் அப்ளிகேஷன் நமக்கு சாதகமாக அமையக்கூடியதாக வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய இந்த வைகாசி மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக, அதுவும் அதுவும் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால அது வந்து மீன ராசி என்பதனால் இந்த வைகாசி மாதம் மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் திரைத்துறையில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் அந்த சங்கடங்கள் நல்ல விதமாக மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சார் சங்கடமே வராதானா லைஃப்ல சங்கடம் வரத்தான் செய்யும். எல்லா இடத்துலையும் போற இடத்துல எல்லாத்துக்கும் நமக்கு வந்து பச்சை கொடி காட்டு எல்லாத்துக்கும் நாம போறதுக்கு முன்னாடி பைசா கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதம் நாம் உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு ஊதியம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் அமைந்திருக்கிறதுனால சில அறிவுபூர்வமாக நாம் எடுக்கக்கூடிய எண்ணங்கள். சார் அறிவுபூர்வமான எப்படி சார் அப்படின்னா கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது. ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு முன்னாடி அந்த அக்ரிமெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு சைன் பண்றது. ஒரு லோன் வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல விசாரிக்கிறது, இந்த பேங்க்ல லோன் அதிகமாக தராங்களா, அந்த பேங்க்ல தராங்களா, இல்லை எது ஒரு கால் பர்சன்ட் அரை பர்சன்ட் எங்க வட்டி குறைச்சலா இருக்கும். இந்த மாதிரி அறிவுபூர்வமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த மாதம் வைகாசி மாதம் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கிளையண்ட் ஏன்னா நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், பதினொன்றுக்கும் ஆறுக்கும் உடைய செவ்வாய் பத்தாம் வீட்டில் ராகுவோட சம்பந்தம், அந்த குரு நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால சில சில மருத்துவ செலவுகள் நமக்கு வந்து சேரும். நம்மை மரியமால் ஹீட் சூரியன் கூட இருக்கிறதுனால குருவோடு சேர்ந்த சூரியன், அதனால உஷ்ணத்தினால் வரக்கூடிய வெடிப்புகள், உஷ்ணத்தினால் வரக்கூடிய சிறு சிறு புண்ணுகள், சில சில கொப்பளங்கள். அதனால் வைகாசி மாசம்னா சித்திரை வைகாசி கொஞ்சம் வெப்பம் அதிகமாகத்தான் இருக்கும். அதுவும் குருவோடு சேர்ந்தது. அதனால் வரக்கூடிய செலவுகள் நாம் கொஞ்சம் எதிர்பார்த்து அதை முன்னாடியே இப்போ வெளியில போச்சு வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போகிறது, தண்ணி குடிக்கிறது, மோர் வாங்கி குடிக்கிறது, அந்த மாதிரி சில எதிர்பார்ப்புகளோடு செயல்பட்டோமேயானால் நிச்சயமாக அந்த செலவுகள் குறைக்கப்படலாம், தவிர்க்கப்படலாம் நான் சொல்ல மாட்டேன், செலவுகள் குறிக்க குறைக்கப்படலாம். அதற்காக நாம தான் முயற்சி எடுத்துக்கணும். அந்த முயற்சியை லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். அதை நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இது மிதுன ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டுமல்ல, ஹோல்சேல் பிஸ்னஸ் இந்த வருஷம் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக தான் போகிறது. ஏன்னா உழைத்த உழைப்பிற்கு ரீட்டைல் பிஸ்னஸுக்கு பணம் வரவில்லை. பத்து பர்சன்ட் எதிர்பார்த்தோன்னா எட்டு பர்சன்ட் தான் வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஆனால் வீடு, நிலை, நிலம், மனை வாங்குபவர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இந்த வைகாசி மாசமானது நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம். எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த கடகராசியிலிருந்து பதினோராம் வீட்டில் பத்தாம் வீட்டில் இருந்த சூரியனும் குருவும் பதினோராம் வீட்டிற்கு வருகிறார்கள். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன், அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து பூர்வபுண்ணிய ஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்திலே இருக்கார். கடகராசிக்கு அர்த்தாசிரம சனி என்று சிலர் சொல்லுவது உண்டு. அர்த்தாசிரம சனி பல சமய சந்தர்ப்பங்களில் உழைப்பை அதிகமாக வாங்கினாலும் நமக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியவராக அமைந்திருக்கிறார். எஸ்பெஷலி கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய எதிர்வரக்கூடிய வைகாசி மாதம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய. சார், லாபம்னா எப்படி வரும் அப்படின்னா, பிசினஸ் செய்பவர்களுக்கு மார்ச் மாதம் முடிஞ்சிருக்கும், ஏப்ரல் மாசத்துல ரிசல்ட் வந்திருக்கும். அதற்கு உரிய பலன் இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக தெரியும். பிசினஸ் நல்ல ஏற்றத்தை தந்திருக்கிறது என்பது நமக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. கையில காசு புரளக்கூடியதாக, அதுவும் ரீட்டைல் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல காசு புரளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மருத்துவ செலவுகள் சிறிது அதிகமானாலும் அந்த மருத்துவ செலவை எதிர்கொள்ளக்கூடிய வரவு நமக்கு பண வரவு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏன்னா அந்த பதின ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாயினுடைய வீட்டை குரு ஏழாம் பார்வையை பார்க்கிறார். ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக குருவினுடைய பார்வை இருக்கிறது. அந்த சனி எட்டாம் வீட்டில் இருந்தாலுமே குருவனுடைய பார்வை இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு மேம்பட்டாலே பிற்காலத்தில் சந்ததிக்கான பாக்கியங்கள் நமக்கு உண்டு என்பதுதான் அதனுடைய அர்த்த விசேஷம். பதினோராம் வீட்டில் மூன்றுக்கும் பதினொ மூன்றாம் வீட்டில் கேது இருக்கிறார். அதனால நம்முடைய நட்பு என்பது விரிவாக்கம் செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு நண்பர்கள் வந்து சேர்வார்கள். அவர்களுடைய நட்பு நமக்கு தேவையானதாகவும் அமைந்திருக்கிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அஷ்டமத்திலேயே இருக்கிறதுனால சனியினால் நமக்கு லாபங்கள் தான் அதிகமாக உண்டு. அதை நினைத்து நாம் வருத்த வே வருத்தப்பட வேண்டாம். நம்முடைய பத்தாம் வீட்டில் சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால, ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால திரைத்துறையில், இசைத்துறையில், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கால் வர்றதுக்கும் மேன்மை தருவதற்கும் நாம ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருந்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டூரிசம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி செய்யக்கூடியவர்களுக்கு, அதனால் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், அதாவது ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், டூரிசம் தொழில் இருப்பவர்களுக்கும், அந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் நகர்ந்து கொண்டே வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வைகாசி மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்ல முனைப்பை தரக்கூடியதாக, ஐடி செக்டார் இன்டெலிஜென்ட் அது அந்த செக்டார் இருக்கக்கூடியவர்களுக்கும், நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் பணம் வரக்கூடிய செக்டாராக இருக்கக்கூடிய பல செக்டாரில் இந்த மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மேன்மை கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதில் சில விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் சில சில எதிர்பாராத இன்னல்களை சந்திப்பதற்காக சாத்தியக்கூறுகள் சிலது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. அதனால ஒடிஞ்சு போயிட வேண்டாம். ஏனால் அதற்கான லாபம் நமக்கு அடுத்த ஓரிரு மாதங்களில் நிச்சயமாக உண்டு. ஹெல்த் சம்பந்தப்பட்டது பார்த்துட்டோம். Printing, retail, real estate, real estate தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லது இல்லாமல் ஐந்தாம் வீடு செவ்வாய், அந்த செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப லாபகரமான இடங்கள். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார், ராகுவோட சம்பந்தம். அதனால வெளிநாடு செல்பவர்களுக்கும் அது படிப்பதற்காகவும் அல்லது வேலை நிமித்தமாகவும் அல்லது பிசினஸுக்காகவும் மற்ற இதற்காகவும் அல்லது ஐ பெரிய பெரிய கம்பெனி ஐடி கம்பெனியில் இருப்பவர்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலியமாகவும் நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக உண்டாகக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மம் என்ற ஏற்றத்தை தரக்கூடியது. சிம்மத்தில் சிம்மராசிக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறான். அதனால் அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு, சிம்ம ராசியில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு எஸ்பெஷலி, ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருந்த குருவும் சூரியனும் பத்தாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். சூரியன் பத்தாம் வீட்டிற்கு வருவது ரிஷபராசிக்கு வருவது என்பது மேன்மையை தரக்கூடியது. அதனால் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இந்த ஒரு மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சிம்மராசிக்காரில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் பிசினஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தை, அருமையான நல்ல லாபத்தை தரக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்கால நமக்கு அமைந்திருக்கிறது. ஒன்று இரண்டு மூன்று நான்காம் வீடு, நான்காம் வீட்டை குருவினுடைய பார்வையில் இருப்பதால், சூரியனுடைய பார்வையில் இருப்பதால், அது செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால், அந்த செவ்வாய் ஏழு எட்ட எட்டாம் வீட்டில் ராகுவோடு இருந்தாலும் நமக்கு நிலம், வீடு, வாகனம் வாங்குபவர்களுக்கு, அதை பற்றி திங்க் பண்ணுபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறார்.
யாராவது சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் போகணும் அல்லது இடம் மாறணும் அப்படின்னு நினைச்சாலே நிச்சயமாக அதற்கான முயற்சிகள் எடுங்கள். நிச்சயமாக அது நல்ல சந்தர்ப்பத்தை தரக்கூடியதாக, நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வைகாசி மாதம் சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கிறது. ஏழாம் வீட்டில் சனி இருந்தாலும் அந்த சனி நமக்கு உபதிரவத்தை தரமாட்டார். ஏன்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். சின்ன சின்ன சண்டைகளை தருவார். தம்பதிகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள இடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் அவைகள் எல்லாம் தவிடு பொடியாகக்கூடியதாக குருவனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. குருவனுடைய பார்வை நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறது, ஆறாம் வீட்டில் இருக்கிறது. அதனால நிச்சயமாக நாம் அது மட்டும் இல்லாமல் குருவனுடைய பார்வை ஐந்தாம் பார்வை நம்முடைய இரண்டாம் வீட்டிற்கும் அமைந்திருக்கிறது, கன்னிராசிக்கு அமைந்திருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் கேது இரண்டாம் இடத்தில் புதனுடைய வீடு, புதன் லாபகரமான இடத்தில் இருக்கிறார். ஒன்பதிலே சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டு அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நாம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். பேசிக்காவே இந்த மாதம் நமக்கு அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டோம் என்பது நிச்சயமாக கூறலாம். வெளியில எங்கேயாவது போனாலும் ஒரு பிஸ்னஸ் டீல் சைன் பண்றதுன்னா கூட, அல்லது ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா சைன் பண்ணோன்னா கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து முடிவுகள் எடுத்து சைன் பண்ணிட்டு வந்தோம்னா மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி ஏழு எட்டாம் வீட்டில் ராகுவும் செவ்வாயும் அமைப்பதால் சில சில சங்கடங்கள் நமக்கு வரக்கூடியதாக, அதாவது உபாத உபாதைகளினால் செலவுகள் ஏற்படக்கூடியதாக. நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னு அப்ளிகேஷன் போட்டிருப்போம், அந்த டிலே ஆகிடும். சில பேர் வெளிநாடு போகணும்னு அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, அதனால கொஞ்சம் டிலே ஏற்படலாம். ஆனால் அந்த டிலே ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதம் தான் இருக்கும், கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக அது நமக்கு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கும். அவசரப்பட வேண்டாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் தான் புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அந்த புதன் இங்க அடுத்து ரிஷபத்துக்கு வரப்போறார். அதனால இதையெல்லாம் கணக்கில் உண்டு சின்ன சின்ன செலவு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆனாலும் நிச்சயமாக நமக்கு ஏற்றமும் மாற்றமும் தான் உண்டு. அது வந்து பிஸ்னஸுக்கு சில சந்தர்ப்பங்களை சொல்லுவாங்க, பதினஞ்சு பர்சன்ட் எதிர்பார்த்த இடத்துல சரி ஓகே பன்னெண்டு பர்சன்ட் வந்துதா தள்ளி விட்டுரு இன்னைக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்கள். ஏன்னா ரெண்டாயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தாலும் அந்த பொருள் தேங்காது, பொருள் போயிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனையும் எண்ணத்தையும் கொடுத்து பிசினஸை நமக்கு ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. சில தேக்கங்கள் தாக்கங்கள் இருந்தாலும் அவை நம்மை பாதிக்காத வண்ணம் கடவுளுடைய அருளும் நம்முடைய பெரியோருடைய ஆசியும் நம்முடைய தாய் தந்தனுடைய நட்பும் நண்பர்களுடைய உழைப்பும் தாய் தந்தைகள் ஆசியும் நிச்சயமாக நமக்கு உண்டு. சகோதர சகோதரர்கிட்ட எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், நண்பர்கள் நமக்கு உதவுவார்கள். நன்றி, வணக்கம். என்றும் மாற்றத்தை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, நல்லதையே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு எந்த விதமான சங்கடத்தையும் தரக்கூடியதாக இது அமைந்ததில்லை. ஏன்னால் ஆறுங்க ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஏழாம் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்த ராகு, எட்டில் அந்த செவ்வாயினுடைய வீட்டில் சுக்கிரன் புதன், எட்டாம் வீட்டில் இருந்த சூரியனும் குருவும் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டுக்கு சூரியனும் புதனும் வருவது என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக, ஒன்பதாம் வீட்டிற்கு சுக்கிரன் இருந்த அந்த வீட்டிற்கு சுக்கிரனுடைய வீட்டிற்கு சூரியனும் புதனும் வருவது, நம்முடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பது, அது மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வை நமக்கு ஐந்தாம் பார்வையாக நம்முடைய கன்னிராசிக்கு விழுவது மிக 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 மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. போன மாதம் எடுத்த முடிவுகள் அனைத்தும் இந்த மாதம் நல்லது என்று நாம் நினைக்கும் வண்ணம் அமைந்திருக்கிறது. போன மாதம் நாம் ஏதாவது ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த செலவு பண்ணிட்டோம்னா செலவு பண்ணச்சே நமக்கு தோணும், ஐயோ இது கொஞ்சம் அதிகமாக இருக்கே, இந்த செலவு குறைச்சிக்கலாமா அப்படின்னு. தேவையில்லை, அந்த செலவுகள் நல்லதுக்கே என்பது நாம் தற்போது எடுக்கக்கூடிய நாம் இருக்கக்கூடிய நிலைமை நமக்கு நன்றாக தெரியும். அதனால் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன செலவுகள் வந்தாலுமே எதிர்வரக்கூடிய இந்த மாதத்திலும் சின்ன சின்ன செலவுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா பத்தாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, சாரி புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் எட்டை எட்டில் சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாயுடைய வீடு, அந்த வீடு தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் ராகுவோடு. இதையெல்லாம் பார்க்கும்போது பிசினஸில் இருப்பவர்களுக்கும் சரி, சாதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு அல்லது இரண்டு அந்த தொழிலை விஸ்தரிப்பவர்கள் கொஞ்சம் யோஜனை செய்து நிதானமாக செய்வது என்பது மிகவும் நல்லது. எஸ்பெஷலி ஹோல்சேல் பிசினஸ் செய்பவர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். ஒரு டீலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தரத்துக்கு பத்தாயிரம் யோஜனை பண்ணிட்டு கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. புதனுடைய வீடு புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு லாபங்கள் வரக்கும். அந்த லாபங்கள் இப்போ வராது, ஓரிரு மாதங்கள் கழித்து நமக்கு லாபங்கள் வரக்கூடும். உதாரணத்துக்கு நம்ம லோன் வாங்குகிறோம், ஒரு பேங்க்கில் போய் லோன் வாங்குறோம்னா அந்த லோன் நாம் இன்றைக்கி சைன் பண்ணாலும் மேபி ஒரு பத்து நாள் ஆகலாம், பதினஞ்சு நாள் ஆகலாம் லோன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அந்த லோன் படிப்படியாக ரிலீஸ் பண்ணுறதுனால இன்றைக்கி நமக்கு அதனுடைய இம்பேக்ட் இல்லைனாலும் நிச்சயமாக நாம் வாங்கக்கூடிய வீட்டிற்கோ அல்லது ஃப்ளாட்டிற்கோ அந்த லோன் அடுத்த மூணு மாதத்திற்குள் வந்து சேரும். அதனால் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இருக்கும். தற்போது தேக்கம் இருக்குது அப்படின்னு நாம் நினச்சாலுமே நிச்சயமாக எதிர்வரக்கூடிய மாதங்கள் அதனால் நமக்கு நன்மையை தரக்கூடிய மாதங்களாகத்தான் அமைந்திருக்கும். அதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு எஸ்பெஷலி வெளிநாடு செல்லணும் அப்படின்னு யாராவது நினச்சா ஏழாம் வீட்டில் ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடியது, அதுவும் மீனத்தில் ராகு இருக்கிறதுனால நம்முடைய கன்னியிலே கேது இருக்கிறதுனால ஏழு எட்டு ஒன்பதில் சூரியனும் குருவும் இருக்கிறதுனால நிச்சயமாக அதற்காக ட்ரை பண்ணலாம். வெளிநாடு செல்பவர்களுக்கும் அது படிப்பதற்காக இருந்தாலும் சரி, வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய பெரிய ஐடி கம்பெனியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி செல்வதாக இருந்தாலும் அதற்கான நமக்கு சாதகமாக அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய இந்த மாதம் வைகாசி மாதம் நமக்கு அருமையாக அமைந்திருக்கிறது. சில சில சந்தர்ப்பங்களில் இப்போ சினிமா அந்த திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பெண்டிங், அதாவது தழைந்து போகக்கூடிய சந்தர்ப்பமாகத்தான் இருக்கிறது. நாம் கொஞ்சம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த விளைவுகள் நமக்கு வரல, நல்லது நமக்கு காதில் விழுந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். நிச்சயமாக எதிர்காலம் நமக்கு நன்மையாக அமையும்.
செலவினங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் வரத்தான் செய்யும். அந்த செலவுகளை நாம் பிளான் பண்ணி எதிர்கொள்ளக்கூடியது என்பது மிகவும் நல்லது. அந்த மருத்துவ செலவுகள் வராமல் தடுப்பதற்காகவும் இப்போ வெளியில் போகிறோம் அப்படின்னா கட்டாயம் தலைவலி வரும் இந்த வெயிலில் அப்படின்னா அதற்கு ஏற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாம் எடுத்துக்கொண்டு செல்வது. வெளியில் கிளம்பச்ச சைக்கிளோ அல்லது டூ வீலரோ அல்லது ஃபோர் வீலரோ செக்கப் செய்துவிட்டு அந்த வண்டியை எடுத்து செல்வது என்பது மிக மிக நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.